இப்பெல்லாம் டிவியை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் அதிகமான விளம்பரம் எதுக்கு வருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சரவணா ஸ்டோர் ஓனர் சரவணன் சாருக்கு தாங்க. ஆமாங்க, நம்மளுடைய சரவணன் சார் வந்துட்டு லெஃப்ட் ஹேண்ட் சைடு பக்கம் தமன்னா, ரைட் ஹேண்ட் சைடு பக்கம் ஹன்சிகா வச்சுக்கிட்டு செம்மையாக டான்ஸ் ஆடி பயங்கரமாக வந்துட்டு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி வந்துட்டு இருக்காரு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சமூக வலைத்தளத்தில் வந்துட்டு அதிகமாக பரவி வந்த ஒரு கிசு கிசு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சரவணன் சார் வந்துட்டு ஒரு படத்தில் நடிக்க இருப்பதாகவும் அந்த படத்தில் வந்துட்டு நயன்தாராவை தான் கமிட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கூறியதாக பல செய்திகள் வெளியே வந்துச்சு. ஆனால் சரவணன் சார் தரப்பில் வந்துட்டு இது முழுமையாக மறுக்கப்பட்டது. அதே மாதிரி நம்மளுடைய nayanthara தரப்பும் வந்துட்டு ஒரு பொய்யான செய்தி வெளியே வந்துச்சு. 1 கோடி ரூபாய் கொடுத்தாலும் வந்துட்டு நான் அவர் கூட நடிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி nayanthara பக்கம் சொன்னதாகவும் செய்தி வந்துச்சு. ஆனால் இந்த ரெண்டு விஷயமே வந்துட்டு அவங்க இரண்டு தரப்பாரும் ரொம்பவே மறுக்கப்பட்டு வந்த விஷயங்கள். தற்போது இதுக்கு எடுத்துக்காட்டாக என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சரவணன் சாருக்கு ஒரு புது ஐடியா வந்திருக்காங்க. ஆமாங்க, அதாவது தன்னுடைய கடை விளம்பரத்தில் வந்துட்டு நயன்தாராவை நடிக்க வைப்பது தான் அந்த புது ஐடியாமா. எத்தனை கோடி செலவானாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு nayanthara கிட்ட அப்ரோச் பண்ணியிருக்காங்க. நயன்தாராவும் வந்துட்டு இதை பத்தி யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். அது மட்டும் இல்ல, கூடிய சீக்கிரமாவே வந்துட்டு சரவணா ஸ்டோர் விளம்பரத்தில் வந்துட்டு nayanthara கண்டிப்பா நடிக்க போறாங்க அப்படின்ற செய்தி உங்க காதுகளுக்கு கண்டிப்பா வராங்க. அது மட்டும் இல்லைங்க, இதுக்கு அவங்க வாங்குற சம்பளம் எவ்வளவு இருந்தாங்க ரொம்பவே சீக்கிரட்டா இருக்கு. எப்படியும் ஒரு படத்துக்கே வந்துட்டு nayanthara 6ல இருந்து 7 கோடி ரூபாய் வாங்குறாங்க. ஒரு விளம்பரத்துக்கு எவ்வளவு வாங்க போறாங்கன்னு தெரிஞ்சுக்க கோடம்பாக்கமே ரொம்ப ஆவலா இருக்காங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எது வந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.